திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி போட்டா ஜியோ அமைப்பினர் மாபெரும் தர்ணா போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் உள்ள பல பிரிவு காலி பணியிடங்களும் நிரப்பி பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போட்டா ஜியோ அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போட்டா ஜியோ மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் த. அமிர்தகுமார் தலைமையில் மாநில மேனாள் தலைவர் தமிழ்நாடு தலைமைச் செயலகம் சங்கம் சே. பீட்டர் அந்தோணிசாமி தலைவர் அகில இந்திய மாநில அரசு நான்காம் பிரிவு ஊழியர் சம்மேளனம் கே. கணேசன் மாநில தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக பொதுச் செயலாளர் முனைவர் க. பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகிக்க தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மற்றும் மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் இ. ராஜேந்திரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்த அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் கூட்டமைப்பைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி முழக்கமிட்டனர். அதன் பின்னர் போட்டா ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் அமிர்தராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசும் திமுகவின் தேர்தல் அறிக்கையும் தான் காரணம். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் அரசு அலுவலர்களின் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், வணிகர்கள், விவசாயிகள் போராட்டம் என போராட்ட களமாக மாறி வருகிற நிலையில் அரசு ஆசிரியர்கள் போராட்டமும் நடத்த வேண்டிய சூழலில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். 48 மாதங்கள் பொறுத்துவிட்டோம். எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது தீரும் என்ற அடிப்படையில் வீதிக்கு வந்து போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். 3/3/2024 நான்காம் ஆண்டு அமைச்சர் எ.வ. வேலு தலைமையில் 3 அமைச்சர்கள் எங்களை அழைத்து பேசினார்கள். எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்றார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் காத்துக் கொண்டிருந்தோம். எங்களுக்கு எந்த அழைப்பும் வராத காரணத்தினால் போராட்டத்தில் ஈடுபட்டோம். 48 மாதங்கள் பொறுத்துவிட்டோம். இன்னும் 12 மாதங்கள் தான் இருக்கிறது. தற்பொழுதாவது இந்த அரசு நியாயத்தை உணர்ந்து எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர்.
தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு ஒன்றியம், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், போட்டா ஜியோ. கொஞ்சம் போட்டா ஜியோவின் மாநில மையத்தின் சார்பில் மாபெரும் தர்ணா போராட்டமானது இன்று சென்னையில் நடைபெற்றது. 19/3/2025 நடைபெற்ற உயர்மட்ட குழு கூட்டத்தின் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கையை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். முதல் கட்ட போராட்டமாக 3/4/2025 அன்று அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலும் ஒரு கவனஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்தோம். அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையாக இன்று தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தமிழகம் முழுவதிலிருந்து திரளாக வந்து கலந்து கொண்டு இந்த தர்ணா போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு யார் காரணமெனில் முழுவதும் தமிழ்நாடு அரசு தான் காரணம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசு 2021இல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை தான் இந்த போராட்டத்துக்கெல்லாம் காரணம். இன்று தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் அரசர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், வணிகர்கள் போராட்டம், மக்கள்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், இப்படியெல்லாம் போராட்ட கழகமாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அரசு ஆசிரியருடைய போராட்டமும் நீடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தம். என்ன காரணமெனில் 47 மாதங்களாக நாங்கள் பொறுத்து 48 மாதங்களாக இருக்கிறது. எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது தீரும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பது யதார்த்தம். 3/3/2024 அன்று மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு எ.வ. வேலு அவர்கள் தலைமையிலான 3 அமைச்சர்கள் கூடி எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் அடிப்படையில் எங்களுடைய முதல் எல்லா அனைத்து கோரிக்கைகளையும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வோம் என்று கூறினார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் காத்திருந்தோம். 14/3/2024 வரை, 14/2/2024 இரவு வரை எங்களுக்கு எந்த அழைப்பும் வராத காரணத்தினால் 15/2/2024 அன்று தமிழகம் தழுவிய ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை செய்தோம். அதன் பிறகு 3/3/2024 அன்று தமிழகம் தாங்கிய மாநில அளவிலான உண்ணாவிரத போராட்டத்தை மிக சிறப்போடு நடத்தி முடித்தோம். ஆனால் நடத்தி முடித்தவுடன் முதலமைச்சர் எங்களை அதிகாரப்பூர்வமாக அழைத்து எங்களது கோரிக்கையில் சற்று ஒரு வருடங்கள் பொறுங்கள், நாங்கள் செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு வருடமும் ஒன்றும் செய்யவில்லாத காரணத்தினால் 19/3/2025 அன்று நாங்கள் உடனடியாக இந்த கூட்டமைப்பின் சார்பில் போராட்டங்களை நடத்த போகிறோம் என்று சொன்னவுடன் 24/2/2025 அன்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எ.வ. வேலு தலைமையில் 4 அமைச்சர்கள் கொண்ட குழு எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அந்த கோரிக்கை ஏற்கனவே சொன்னதை போல உங்களது நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம். நிச்சயமாக முதலமைச்சர் உங்களை கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வார், அறிவிப்பார் என்று சொன்னார்கள். எங்களுக்கும் அறிவிப்பு அழைப்பு வந்தது. 13/3/2025 அன்று இரவு 8:30 மணி அளவில் முதலமைச்சரை சந்தித்தோம். ஆனால் மறுநாள் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிற நேரத்தில் எங்களது கோரிக்கைகள் எல்லாம் முழுமையாக அறிவிப்பார்கள் என்று நம்பினோம். ஆனால் வழக்கம் போல எங்களுக்கு அறிவிப்புகள் ஏதும் இல்லாமல் வழக்கமான அறிவிப்பாக வந்த காரணத்தினால் மறுபடியும் வீதிக்கு இறங்கி போராடுகின்ற நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தம். இன்னும் சொல்லப்போனால் 10 முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் மென்மேலும் நடத்திராமல் முடிவு பெற வேண்டுமென்றால் உடனடியாக அரசு எங்களை அழைத்து பேசி எங்களது நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி அறிவிக்காத பட்சத்தில் இன்னும் இந்த அரசுக்கு சரியாக 12 மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. ஆகவே 48 மாதங்கள் பொறுத்திருந்து விட்டோம். இனி 12 மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. தற்பொழுதாவது இந்த அரசு முழுமையாக உணர்ந்து, நியாயத்தை உணர்ந்து எங்களை அழைத்து பேசி எங்களை கோரிக்கைகளை சரி செய்யாவிட்டால் உடனடியாக போட்டாஜியாவினுடைய மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையை திட்டமிடுவோம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சார், முதல்ல அந்த என்னென்ன அம்சம் கோரிக்கை?
சொல்லிடுறேன்.
சட்டமன்ற கூட்டத்தொடர்.
குறிப்பாக 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தர்ணா போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் 1/4/2003 பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை இந்தியாவிலே முன்மாதிரியாக முதலில் அம்மையார் ஆட்சியில் அவர்கள் அறிவித்தார்கள். மத்திய அரசு 1/1/2004 தான் அறிவித்தார்கள். அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமானது 22 ஆண்டுகளாக கோரிக்கையை நாம் தொடர்ந்து வைத்திருந்தாலும் இன்று வரை கிணத்தில் போட்ட கல்லாக இருக்கின்ற காரணத்தினால் அது பிரதானமான கோரிக்கை. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை முழுமையாக ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலில் வைப்போடு பிரதானமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஏறக்குறைய 6,14,000 அரசு அலுவலக ஆசிரியர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலைமை எண்ணி பார்த்தால் வேதனையாக இருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து இந்த கோரிக்கையை நாங்கள் முன்னுரிமை அளித்து போராடி கொண்டிருக்கிறோம். இரண்டாவது கோரிக்கையாக சரண் விடுப்பு சலுகையை ஏறக்குறைய 2020 கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு வருடங்கள் மட்டும் ஒத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்னது. இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மறு தேதி உத்தரவு வருகின்ற வரை அந்த சரண் விடுப்பு ஒப்படைப்பை ரத்து செய்கிறோம் என்று சொன்னது மிகப்பெரிய பாதிப்பாக நாங்கள் உணர்கிறோம். உண்மையில் அந்த அறிவிப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அரசு அலுவலக ஆசிரியர்கள் எல்லாம் ஏப்ரல் மே மாதங்களில் தான் அதை நாங்கள் பணமாக்கிக் கொள்வோம். என்ன காரணம் எனில் அரசு அலுவலக ஆசிரியருடைய குழந்தைகளுக்கு பணம் பள்ளியிலோ கல்லூரியிலோ பணம் செலுத்துவதற்கு எங்களுக்கு உதவியாக இருக்கின்றோம். இப்படி ஒரு திட்டத்தை உண்மையிலே இந்த அரசு ஒழித்து விட்டது என்பது வேதனையாக நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில் கொண்டு வந்த காரணத்தினால் இவர்கள் கொடுக்க மறுக்கிறார்களோ என்று கூட உண்மையிலே என்ன தோன்றுகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல ஏழாவது ஊதிய குழுவினுடைய நிலுவை 21 மாத நிலுவை இன்று வரை நிலுவையாக இருக்கிறது. 1/1/2016 முதல் 30/9/2017 வரை அந்த ஊதிய குழு நிலுவை 21 மாதம் இன்று வரை நிலுவையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை அறிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். அதே போல 1/6/2009 பிறகு பணியில் ஏற்ற ஆசிரியர்களுக்கும் 31/5/2009க்கு முன்னாடி பணியாற்ற ஆசிரியர்களுக்கும் ஒரு நாள் தான் வித்தியாசம். எவ்வளவு ஊதிய இழப்பு தெரியுமா? கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. அதை முழுமையாக களைந்து அந்த இடைநிலை ஆசிரியர்களும் முதுகலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாட்டை முழுமையாக கலைந்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பிரதானமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போல ஏறக்குறைய 5 லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் அனைத்து அலுவலகங்களிலும் அனைத்து துறைகளிலும் தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் அவர் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு முன்னுரிமை அளித்து அரசு உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து அதை காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், சுகாதாரத்துறை, காவல்துறை, அனைத்து துறைகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், ஓட்டுநர்கள், MRP செவிலியர்கள், MTM சுகாதார ஆய்வாளர்கள், NMR பணியாளர்கள், வருவாய் கிராம உதவியாளர்கள், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியாளர்கள், டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம், தினக்கூலி பகுதி நேர பணியாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் புதியதாக வைக்கின்ற கோரிக்கை அல்ல. 2021 திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்த விஷயத்தை நாங்கள் மறுபடியும் நினைவூட்டி இவர்களெல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலம்பர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பிரதான கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அதே போல ஓட்டுநர்கள் அனைத்து கீழ்நிலையிலிருந்து முதலமைச்சர் வரை ஓட்டுகின்ற ஓட்டுநர் அனைவருக்கும் இன்னமும் ஒரு கட்ட பதவி உயர்வு கூட இல்லாத சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 14 வருடம், 14 வருடம், 7 வருடம், 14 வருஷம், 20 வருடம் முடித்தவர்களுக்கு 3 கட்ட பதவி உயர்வான நிலை 3, நிலை 2, நிலை 1 ஆகிய 3 கட்ட பதவி உயர்வை வழங்கிடுமாறு இந்த தர்ணா போராட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதே போல உயர்கல்விக்கான ஊக்க ஊதியமானது அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சியில் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் 2021 ரத்து செய்யப்பட்டது. இதுவரை வழங்காமல் இருக்கின்ற நிலையை உடனடியாக இந்த அரசு பரிசீலித்து உயர்கல்வி பெறுவது அவர்கள் ஊக்க ஊதியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் பல்வேறு சிரமங்களுக்கு அடிக்கல் பணிபுரிகிறார்கள், படித்து பணிபுரிந்து கொடுக்கிறார்கள். அவருடைய உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்கிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு மட்டுமின்றி அரசாணை எண் 243 அமல்படுத்தி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே வட்டார அளவில் இருக்கின்ற பணி மூப்பை மாநில அளவில் பணி மூப்பு என்பதால் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் குறைந்தபட்சம் வட்டாரத்தை கூட நாங்கள் கேட்கவில்லை, மாவட்ட அளவிலாவது முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு காவலர் வீரர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட கோரிக்கையில்தான் மறுபடியும் முதலமைச்சருக்கு நினைவூட்டி இக்கோரிக்கையையும் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் பணிபுரிகின்ற அனைவரையும் அரசு அலுவலர்களாக அறிவித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த புற ஆதார முறையை முற்றிலுமாக ஒழிப்போம் என்று சொல்லித்தான் அவருடைய வாக்குறுதியை தெளித்தார்கள். ஆனால் புற ஆதார முறையானது தற்பொழுது அனைத்து துறைகளிலும் ஊடுருவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த புற ஆதார முறை என்ற அவுட் சோர்சிங் என்ற புற ஆதார முறையை முற்றிலுமாக கைவிட வேண்டுமாறு இந்த போட்டாஜியுடைய மாநில சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.